வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அனுராவின் பிரத்தியோக செயலாளராகுவதற்கு ranil விரும்புகிறார், சஜித் தெரிவிப்பு. பெருந்தோட்ட குடியிருப்புகளுக்கு பதிலாக கிராமங்கள் உருவாக்கப்படுமாம், ranil தெரிவிப்பு. நெடுஞ்சாலையில் பயணித்த வாகனங்கள் மீது துப்பாக்கிச்சூடு, 7 பேர் காயம். டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரிப்பு. ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க அவரின் தோல்வியை ஒப்புக்கொண்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தலவாக்கலையில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அனுரகுமாராவின் பிரத்தியோக செயலாளராகுவதற்கு ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க விரும்புகின்றார். தற்பொழுது ஜனாதிபதியும் அனுரகுமாராவும் ஒன்றாக இணைந்து என்னை தோல்வியடைய செய்வதற்கான பணத்தை செலவிடுகின்றார்கள். யார் எதை செய்தாலும் மக்கள் என்னை வெற்றி பெறச் செய்வார்கள் என்ற நம்பிக்கை தமக்குள்ளதாக சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். 200 வருடங்களுக்கும் அதிகமான வரலாற்றை கொண்ட தோட்ட தொழிலாளர்கள் வியர்வை சிந்தி கண்ணீர் வடித்து இந்த நாட்டின் பொருளாதாரத்துக்கு வழங்குகின்ற ஒத்துழைப்பை மறக்க முடியாது. அவர்களின் பக்கபலம் குறித்து நாம் பெருமைப்பட்டு அவர்களுக்கு நன்றி கூறி கௌரவப்படுத்துகின்றோம். அத்தோடு இந்த நாட்டில் பிரஜைகள் என்ற வகையில் அவர்கள் சமமான முறையில் ஏற்றுக்கொள்ளுகின்றோம். தோட்ட தொழிலாளர்களுக்கு காணி மற்றும் வீட்டுக்கான உரிமைகள் வழங்கப்பட்டு பெருந்தோட்ட குடியிருப்புகளுக்கு பதிலாக தனி கிராமங்கள் அமைத்துக் கொடுப்பதற்கான அடித்தளம் இடப்படும் என்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் போது வேட்பாளர்களின் தேர்தல் துண்டு பிரசுரங்களை விநியோகிப்பதற்காக அதிகபட்சம் 5 பேர் மாத்திரமே வீடுகளுக்கு செல்ல முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அந்த ஆணைக்குழுவின் தலைவர் RLAM Ratnayake தெரிவித்துள்ளார். வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் நேற்றைய தினமும் முன்னெடுக்கப்பட்டன. எதிர்வரும் 11, 12, 13 மற்றும் 14ஆம் திகதிகளிலும் வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்ற போதிலும் நேற்றைய தினத்தை விசேட தினமாக அறிவித்து வாக்காளர் அட்டை விநியோகிக்கப்பட்டது. இதன்படி நேற்று காலை 8 மணி முதல் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பணிகள் மாலை 6 மணி வரை முன்னெடுக்கப்பட்டிருந்தன. எதிர்வரும் 14ஆம் தேதிக்கு பின்னர் வீடுகளுக்கு சென்று வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் நிறுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தினங்களில் வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ளாத வாக்காளர்கள் எதிர்வரும் 18, 19, 20ஆம் தேதிகளில் தங்களது பகுதிகளுக்கு பொறுப்பான அஞ்சல் அலுவலகத்துக்கு சென்று தங்களுடைய அடையாள அட்டையை காண்பித்து வாக்காளர் அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் என பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க தெரிவித்துள்ளார். காணி உரிமையும் வீட்டு உரிமையும் வழங்கி பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வாழும் உரிமையை உறுதிப்படுத்துவதே தமது முன்னுரிமையாக எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஹப்புத்தளையில் நேற்று இடம்பெற்ற இயலும் ஸ்ரீலங்கா தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பெருந்தோட்ட குடியிருப்பாளருக்கு பதிலாக கிராமங்கள் உருவாக்கப்படும். குறைந்த வருமானம் ஈட்டும் மக்களுக்கு அஸ்வெசும வழங்கும் திட்டத்தை செயற்படுத்தினோம். ஓய்வு பெற்ற பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அஸ்வெசும நிவாரணம் வழங்கப்படும். அத்துடன் தோட்ட தொழிலாளர்களின் வேதனமும் அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
குரங்கு காய்ச்சல் எனப்படும் எம்பொக்ஸ் தொற்று ஆப்பிரிக்க நாடுகளில் வேகமாக பரவி வருகிறது. இதனையடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் இந்தியாவில் ஒருவருக்கு குரங்கு காய்ச்சல் அறிகுறி தென்படுவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி குறித்த நபர் தற்போது தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவில் கொண்டாங்கி மாநிலத்தில் நெடுஞ்சாலையில் பயணித்த வாகனங்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இத்துப்பாக்கிச்சூடில் 7 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட நபர் தொடர்பில் அந்நாட்டு காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நாட்டில் நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 37,233 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அதற்கமைய மேல் மாகாணத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதுடன் அந்த எண்ணிக்கை 15,490 ஆகும். அத்துடன் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 17 டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. காசாவில் எஞ்சியுள்ள பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தலைமையிலான அரசாங்கம் ஒப்பந்தம் ஒன்றினை கைச்சாத்திட வேண்டும் என இஸ்ரேலின் பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தற்போது சுமார் 7,50,000 இஸ்ரேலியர்கள் வீதிகளில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தெற்கு காசாவில் உள்ள சுரங்கப்பாதை ஒன்றிலிருந்து 6 பணைய கைதிகள் உடல்கள் அண்மையில் மீட்கப்பட்டதை அடுத்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. விளையாட்டுத்துறையில் வெற்றி பெறுவதற்கான முறையாக பொறிமுறைமை அவசியமாகும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அருண்குமார் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் விளையாட்டுக் கொள்கை வெளியீட்டு நிகழ்வில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பதக்கங்களையும் தேசிய மட்டத்தில் உள்வாங்கப்படுதல் என்ற அடிப்படையிலும் மாத்திரமே இலங்கையின் விளையாட்டு முறைமைகள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. எனினும் உலகளாவிய ரீதியில் இதற்கான உரிய முறைகள் இல்லை. இவ்வாறான ஒரு கலாச்சாரம் இலங்கையிடமும் ஆரம்ப காலங்களில் இருந்தது. கிராம மட்டங்களில் கரப்பந்தாட்ட மைதானங்கள் இருந்ததுடன் விளையாட்டு வீரர்கள் வளர்க்கப்பட்டனர். இன்று விளையாட்டு அரசியலாக்கப்பட்டு இவை இல்லாமல் செய்யப்பட்டுள்ளன. இவற்றை நிவர்த்தி செய்வதற்காக விளையாட்டுத் துறையில் வெற்றி பெறுவதற்கான முறையாக பொறிமுறைமை தேசிய மக்கள் சக்தி அறிமுகப்படுத்தும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அருணகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
மத்திய வங்காள விரிகுடா பகுதியில் நிலை கொண்டுள்ள தாளமுக்கம் சூறாவளியாக மாறி எதிர்வரும் இரு தினங்களில் வடமேற்கு திசையில் நகர்ந்து சென்று ஒடிசா கடற்கரையை அடையும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் காரணமாக வங்காள விரிகுடா கடல் பகுதியில் 70 முதல் 80 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசுவதுடன் மழை பெய்யக்கூடிய சாத்தியமும் நிலவுகிறது. எனவே குறித்த கடற்பகுதியில் மறு அறிவித்தல் வரை மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என அறிவுறுத்தல் விடுவிக்கப்பட்டுள்ளது.
வெனிசுலாவின் எதிர்க்கட்சித் தலைவர் எட்முண்டோ கொன்சலா நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில் குறித்த முடிவுகளை எதிர்க்கட்சி ஏற்க மறுத்ததை அடுத்து எதிர்க்கட்சித் தலைவரை கைது செய்வதற்கான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வெனிசுலா எதிர்க்கட்சித் தலைவர் எட்முண்டோ கொன்சலா தலைமறைவாகியிருந்தார். இந்நிலையில் தற்போது அவர் ஸ்பெயினிடம் அரசியல் தஞ்சம் கோரி நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. புலம்பெயர்ந்த பறவை இனங்கள் இலங்கைக்கு வர தொடங்கியுள்ளதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். அடுத்த மாத இறுதி வரை குறித்த பறவைகள் இடம்பெயரும் என அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். கடந்த ஆண்டுகளில் கடற்கரைக்கு அருகிலுள்ள உயரமான கட்டடங்களில் பறவைகள் மோதி உயிரிழந்ததாக செய்திகள் வெளியாகின்றன. எனவே இரவு நேரங்களில் இவ்வாறான உயர்ந்த கட்டடங்களில் கடலை நோக்கிய திசையில் உள்ள மின் விளக்குகளை அணைப்பதன் மூலம் இந்நிலைமையை ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும் என சுற்றுச்சூழல் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.